அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தர்ஷினி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது கதை சொல்லப் போகின்றேன். கதையோட தலைப்பு நோ சொல்லு. ராணி ராணி ஓடி வா, என்ன அண்ணா சொல்லுங்க. நோ சொல்லு ராணி, நீ நோ சொல்லு. பாரி பாரி இங்கே வா, என்ன அக்கா சொல்லுங்க. நோ சொல்லு பாரி, நீ நோ சொல்லு. பாரி யார் அது? உன் நண்பன் தான். பதுங்கி பதுங்கி வருகின்றான். சிகரெட் கொண்டு வாரானா? நோ சொல்லு பாரி, நீ நோ சொல்லு. ஆடாதே நீ பொண்ணு, ஓடாதே நீ பொண்ணு, அடக்கமா இரு பொண்ணு. வீட்டுக்கு வெளியே இதே பேச்சு. வழியில் ஒருவன் நில் என்கின்றான். என்ன சொல் என்கின்றான். தம்பி, உன் சாதி என்ன சாதி? நோ சொல்லு பாரி, நீ நோ சொல்லு. மரத்தில் பேய், வழியில் பேய், போகாதே போகாதே, இது வெட்டி கூச்சல். நோ சொல்லு, முட்டாள் பேச்சுக்கு நீ நோ சொல்லு. வை ரசா வை. அஞ்சு ரூபா வச்சா பத்து ரூபா, பத்து ரூபா வச்சா எழுபது ரூபா. இல்லை இல்லை, இது சூதாட்டம். நோ சொல்லு பாரி, நீ நோ சொல்லு. வா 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 விளையாடலாம், இது தோழி. வா சாப்பிடலாம், இது அம்மா. வா தூங்கலாம், இது அப்பா. ஏ சொல்லு ராணி, நீ ஏ சொல்லு. ஏ சொல்லு பாரி, நீ ஏ சொல்லு. நன்றி.
சூப்பர்ரா.